Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆதி வந்து தர்மலிங்கத்துக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி நீங்கள் கிளம்பி போங்க அப்படின்னு, அந்த காரில் போங்க தம்பி நான் வந்துடுறேன் அப்படின்னு. உன்னை நான் வந்து அந்த காரில் போகிறியான்னு கேட்கல, என் கூட வந்தாகணும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்கிறேன், அது முதல்ல புரியுதா தர்மலிங்கம் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் அவரால் பதில் சொல்ல முடியாமல் ஆதி காரில் வந்து கிளம்பி வராங்க. கார் ஓட்டிக்கிட்டே ஆதி வந்து என்ன அடுத்தது எந்த குழப்பம் பண்ணலாம், இந்த அழகரை வந்து பிரிச்சிடலாம் உன் பொண்ணை, அடுத்து எனக்கு என்ன பழி வாங்கலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கியா? யோசி யோசி, நானும் பொறுத்திருந்து தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். என் அம்மா வர்றதுக்காக தான் நானும் இவ்வளோ தூரம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். என் அம்மா வந்ததுக்கப்புறம் இருக்குது உனக்கு தர்மடி அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி வந்து கோவத்தோடு பார்க்குறாங்க. இவன் வேற கோவத்தில் முறைக்கிறத பார்த்தாலே என்ன செய்வான்னு தெரியலையே. சரி கோவிலுக்கு வந்துருச்சு தம்பி இறங்குங்க அப்படின்னு சொல்கிறப்ப கோவிலுக்கு முதல்ல இறங்கிடுறாங்க. இறங்குனதுக்கப்புறம் கோவிலில் வந்து பவித்ரா வந்து உட்காந்துட்டு இருக்காங்க தமிழ் கூட. பாரதி ரொம்ப கவலையோடு வந்து இருக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து கரெக்டாக இங்கே நீ பவித்ராவை வந்து நீ முதல்ல தமிழை அழைச்சிட்டு போயிடு, நான் வந்து பாரதி கிட்டே பேசிடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இந்த பக்கம் பாரதி கிட்டக்க வந்து பேசலான்ட்டு வராங்க. ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க, நீ இப்போ எதுக்காக இவ்வளோ தூரம் வந்து கோவத்தோடு இருக்க, தேவையில்லாமல் வந்து நீ ஆதி மேலே வந்து கோவப்பட்டு எதுவும் ஆக போகிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, பின்ன என்ன பண்ண சொல்கிற, நான் தான் எதுக்காக காரணம் எல்லாமே உனக்கு தெரியும் இல்லை, அப்படி இருந்தும் நீ இப்படி என்கிட்ட கேள்வி கேட்கலாமா அப்படிங்கிறாங்க. அந்த அது அப்போ தான் நமக்கே தெரியுது வந்து ஆதி கூட ஏதோ வந்து பாரதி வந்து சண்டை போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது என்னன்னு நமக்கு வந்து காட்டல. அப்போ வந்து இங்கே பாரு, நான் ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க, நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா அப்படின்னு. சொல்லு அப்படிங்கிறப்ப, இங்கே பாரு, நம்மளாம் வந்து ஆசைப்பட்டு வந்து கல்யாணம் பண்ணியிருந்தா கூட இவ்வளோ அருமையான வந்து புருஷன் வந்து நமக்கு கிடச்சிருப்பாங்களான்னு சொல்ல முடியாது. அதனால் ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க, அழகரும் சரி ஆதியும் சரி அவங்க ரெண்டு பேருமே வந்து உன்னையும் சரி என்னையும் சரி ரெண்டு பேரையும் நல்லா பார்த்துக்கணும்னு நினைக்கிறவங்க. இப்படிப்பட்ட புருஷன்கிட்ட வந்து நம்ம சண்டை போடுறது வந்து ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து ஆண்டாள் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. எல்லாம் எனக்கு தெரியாமலாம் இல்லை, ஆனால் என் மனசு வந்து கேட்க மாட்டேங்குது. இந்த சாரதா அவங்க வந்தால் தான் வந்து எல்லா பிரச்சனையும் சரியாகும் அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. தர்மலிங்கத்தை பற்றின எல்லா விஷயத்தையும் பாரதிக்கு புரிய வச்சும் கூட வந்து, ஆனால் கடைசியில் வந்து தர்மலிங்கம் மறுபடியும் வந்து ஏதோ ஒரு திட்டம் போட்டு பாரதி மனசை வந்து மாற்றி விட்டுட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். அது என்னன்னு காட்டல, நமக்கு வெயிட் பண்ணி.